பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். நலம் தரும் ஜோதிடம் நிகழ்ச்சியில் உங்களை நாள்தோறும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். Welcome to Vetri Astro TV. இந்த நாளில் நம்ம பார்க்க இருக்கின்ற ஜோதிட நிகழ்ச்சி என்னவென்றால், மேஷராசி. பொதுவாக மேஷராசிக்காரர்களுக்கு நம்ம டெய்லி ராசி பலன் சொல்கிறோம். அப்போ ராசி பலன் சொல்லும்பொழுது நாள்தோறுமே சுப பலன்களாகத்தான் பொது பலனாக டெய்லி எடுத்துரைக்கிறோம். ஏன்னா சமுதாயத்தில் வாழக்கூடிய மேஷராசி அன்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு சுகபோக நல்ல விஷயங்களை மேற்கொண்டு தன்னுடைய வாழ்வாதாரங்களை வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பதற்கு சாத்தியமானதாக ஒன்றாக இருக்கிறது. இதில் ஒரு 30% பேர்களுக்கு ஒரு நெகட்டிவான எனர்ஜிகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம வீட்டில் வந்து மேஷ ராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரமோ அல்லது பரணி நட்சத்திரமோ அல்லது கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திரமோ, இந்த 3 நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு திருமணம் தள்ளி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் சில பேருக்கு உண்டு. நிறைய மேஷ ராசிக்காரர்கள் இந்த நட்சத்திரங்கள் திருமணம்லாம் ஆயிடுது, குழந்தைலாம் பிறந்துடுது. சரி, இது சிலருக்கு மட்டும் குழந்தை பிறக்க மாட்டுது, சிலருக்கு திருமணம் தடைகள் ஏற்படுது, சிலர்களுக்கு தொழில் தடை ஏற்படுறது, சிலர்களுக்கு வந்து வீடு வாகன யோகங்கள் ஏற்படாமல் இன்னும் கூட ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு கார் வாங்க முடியல, என்னால் ஒரு பைக் கூட வாங்க முடியல அப்படின்னு இருக்கவங்களாம் இருக்காங்க. அதேமாதிரி சில பேர் நோய்வாய்ப்படுறது, இதே மேஷராசியில் இருப்பவர்கள் நோய்களுக்கு ஆட்படுவது, இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி நெகட்டிவாலாம் ஏன் நடக்குதுன்னா அதுக்குண்டான ஒரு விளக்கங்களை கொடுக்கறதுக்கு தான் இந்த பதிவை போடுறேன். இது முழுக்க முழுக்க நெகட்டிவ் சார்ந்த விஷயங்கள் தான். அதாவது நெகட்டிவ் மேஷ ராசி, அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறேன். இந்த ராசியில் இப்படி இருப்பவர்களுக்கு என்ன செய்யலான்ற ஒரு இது. ஆனால் ஏன் அவங்களுக்கு இப்படி வருது? மேஷ ராசி நேயர்களே நல்லா இருப்பீங்களே, நல்லா இருக்குமே, எல்லாருக்குமே நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்கிறீங்களே, ஆனால் நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. என்னுடைய ராசி பலனை பார்த்துட்டு அதில் வந்து கமெண்ட் கொடுக்குறாங்க, ஐயா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, ஆனால் நான் மட்டும் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வருது. இன்னும் நிறைய ஜோசியம் எங்கிட்ட பார்க்க வரவங்க கூட இந்த மாதிரி மேஷ ராசியில் இருக்கவங்க சில தடை தாமதங்கள்லாம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்கெல்லாம் என்ன, எதனால் அவர்களுக்கு இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுத்து பார்த்தோம்னாக்கா அது வந்து திதியில் தான் ஒரு கணக்கு வருது. அப்போது திதியை பிடித்தவன் விதியை வெல்லுவான்னு ஒரு பழமொழி இருக்குது சித்தர்களுடையது. அப்போ அந்த திதினா என்ன, அந்த திதினால எப்படி இவர்களுக்கு அந்த மாற்றம் ஏற்படுது, அந்த விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வான்காந்த மண்டலம், ராசி மண்டலம், 12 ராசி மண்டலம் மேலே இருக்குது. நம்ம பூமி இருக்குது. பூமியில் வாழக்கூடிய ஜீவராசிகளில் உயர்ந்த ஜீவராசியாக மனித இனம். அப்போ அந்த கோள்களுடைய கதிர்வீச்சுக்கள் நம்மக்கிட்ட வரும்பொழுது அதனுடைய ஆதிக்கத்தினுடைய அதிகமோ குறைவோ அதுக்கேற்றாற்போல் நம்மளுடைய வாழ்க்கை தரங்கள் போய்கொண்டே இருக்கிறது. அதாவது சில கோள்கள் இவர்களுக்கு சாதகமாக இருந்து அது அதிகமாக ஆற்றலாக நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா நமக்கு அதுக்குண்டான விஷயங்கள் நிறைய கிடைக்கும். இப்போ பொதுவாக சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்து அந்த ஜாதகருக்கு இருந்ததுனால் அவர் சுகபோகன விஷயங்கள் ஆடம்பரமாக இருப்பார். அடுத்து நம்ம இந்த சினிமா துறையெல்லாம் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு. இது போல் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளே ஊடாடிக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது சிலருக்கு மட்டும் ஏன் நெகட்டிவ் நடக்கிறது மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தான் இந்த முழு வீடியோ. அதனால் அதை நல்லா பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதனுடைய கடைசியில் தான் உங்களுக்கு அந்த விளக்கம்லாம் கிடைக்கும். இப்போது மேஷ ராசி பொதுவாக எடுத்துக்கோங்களேன். மேஷ ராசி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். மேஷ ராசி லக்னம் அப்படி இருந்தால் என்ன என்பதை பற்றி நான் சொல்ல போகிறேன், அது கேளுங்க. அடுத்தபடியாக நாம் சப்தமி திதியை பார்ப்போம். SAPTHAMI THITHI மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் சப்தமி திதியில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு 8ஆம் இடமும் 4ஆம் இடமும் கெட்டு போயிருக்கும். 4ஆம் இடம் என்பது அவர்களுக்கு வீடு, வண்டி, வாசல், சொத்து, சுகம், தாயார் இதுதான் குறிக்கும். அப்போ இந்த விஷயங்களை அவங்களால முழுமையாக பயன்படுத்தி கொள்ள முடியாது. இந்த விஷயங்கள் மொத்தமே இல்லை, இதில் ஏதாவது 1 2 பயன்படுத்த முடியாமல் இருக்கலாம். சில பேரால் வந்து தாயோடு இருக்க முடியாமல் இருக்கலாம். சில பேர் தாய் கூட இருப்பாங்க, ஆனால் அவங்களால ஒரு சொந்த வீடு இருக்காது, சொந்த வீடு வாங்க முடியாது, எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் முடியாது. அதுக்கேற்ற பொருளாதாரங்கள் தடைகள் ஏற்படும். சில பேர் வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, வண்டி வாங்க முடியாது. டூ வீலர் இல்லாமல் இருக்கவங்க கூட எவ்வளோ பேர் இருக்காங்க. அதில் வந்து இந்த மாதிரி சப்தமி திதியில் பிறந்தவர்களுக்கு 4ஆம் இடம் கெட்டு போயிருக்கு. 4ஆம் இடத்தினுடைய ஆற்றல் அவர்களுக்கு முழுமையாக கிடைக்காது. அவங்க அதை பற்றி முயற்சி பண்ணுவாங்க, ரொம்ப மூவ் பண்ணுவாங்க. அப்போ அதனால் அவங்களால வந்து அதை வந்து பயனடைய முடியாது. அப்போ ஒரு வீடு இல்லை, வண்டி வாகனம் இல்லை, தாயாருடைய உடல்நிலைகள், தாயார் கூட இல்லை, இந்த மாதிரி வருத்தங்கள்லாம் அந்த மேசராசி லக்னத்தில் பிறந்த சப்தமி திதியில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அவர்கள் இன்னொரு இடம் வந்து 8ஆம் இடம். 8ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னீங்கன்னா ஆயுள் சொல்லுவாங்க. அப்போ அந்த ஆயுள் வந்து குறைபாடு அவர்களுக்கு இருக்க தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் மறைமுகமான வருமானங்கள் அதெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். ஒரு இன்சூரன்ஸ் போட்டு அந்த இன்சூரன்ஸ் பணம் கைக்கு வர்றது, இல்லை பேங்க்கில் எதனா டெபாசிட் போட்டு அந்த பணத்தை இப்போ எடுத்து அவங்க என்ஜாய் பண்ணுறது, அதெல்லாம் நடக்காது. அது பாட்டுக்கு இருக்கும், ஆனால் அது வேறு யாராவது செலவு பண்ணிப்பாங்க, பயன்படுத்திப்பாங்க. இந்த மாதிரி 8ஆம் இடம் சார்ந்த மறைமுக விஷயங்கள் இதெல்லாம் அவர்களுக்கு கைகூடி வராது. அதனால் சப்தமியில் திதியில் பிறந்தவர்களுக்கு மேஷ ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த 2 வீடு மட்டும் கெட்டு போயிருக்கும். ஆனால் 8ஆம் வீடு மறைவு ஸ்தானம் தான். மறைவு ஸ்தானம் கெட்டு போனால் நல்லது தான். இருந்தாலும் அதை சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு ஊக்கம் பெறாது, கிடைக்காது. அதனால் இதெல்லாம் பார்த்துக்குங்க, உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். அப்படி எதாவது குறைபாடுகள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மேற்கொண்டு அதை நிவர்த்தி செய்யறதுன்னா செஞ்சுக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையில் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.
அடுத்தபடியாக நம்ம பார்க்க இருக்கிறது அஷ்டமி திதி. மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் அஷ்டமி திதியில் பிறந்திருந்தால், அது தேய்பிறையாக இருந்தாலும் சரி வளர்ப்பிறையாக இருந்தாலும் சரி, அந்த அஷ்டமியில் திதியில் பிறந்திருப்பவர்களுக்கு மூன்றாம் இடமும் ஆறாம் இடமும் கெட்டு போயிருக்கும். மூன்றாம் இடம் ஆறாம் இடம். மூன்றாம் இடம் வந்து வெற்றி வீரிய ஜெயஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போது அவங்களுக்கு மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம் தான், ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் தான். மறைவு ஸ்தானாதிபதிகள் மறைந்து விட்டால் ரொம்ப நல்லது தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மூன்றாம் இடத்துக்கும் ஒரு ஆற்றல் உண்டு, ஆறாம் இடத்துக்கும் ஒரு ஆற்றல் உண்டு. அந்த ஆற்றல் அவர்களுக்கு கிடைக்காது. மூன்றாம் இடத்தினுடைய ஆற்றல் என்னவென்றால் வெற்றி வீரிய ஜெயஸ்தானம் சொல்லுவாங்க. வெற்றி, எந்த விஷயத்தை எடுத்தாலும் சின்ன சின்ன ஒரு வெற்றி கூட பெற முடியாது அவங்களால. ரொம்ப மன கஷ்டப்படுவாங்க, ஏன்னா நம்ம எதுலையுமே ஜெயிக்க முடியலையேன்ட்டு. மற்றவங்களாம் ஜெயிச்சுட்டு போகிறாங்க, திறமை இல்லாதவங்க ஜெயிக்கிறாங்க, நான் திறமையோடு இருக்கிறேன் என்னால் ஜெயிக்க முடியலையே, கரெக்டாக எனக்கு செட்டாக இந்த அதிர்ஷ்டன்றது வரமாட்டுதே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஜோதிடத்தினுடைய அதிசூட்சமான விஷயங்கள்லாம் இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் வந்து யூடியூப்பில் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். நேரடியாக என்னுடைய கிளைண்ட்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை கொடுத்து அவங்கள சரி பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய கிளைண்ட்டுக்கு நிறைய பேர் என்கிட்ட இருக்கிறவங்க அவங்க கேட்குற கேள்வி, ஐயா நீங்கள் எனக்கு திதி பற்றியெல்லாம் சரி பண்ணி கொடுத்தீங்க, கரணம் பற்றிலாம் சொல்லி கொடுத்தீங்க, யோகம் பற்றிலாம் சொல்லி கொடுத்தீங்க, இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு இதெல்லாம் யோகாதிபதி, இதெல்லாம் அவயோகாதிபதிலாம் சொல்லி கொடுத்தீங்க, இந்த கிரகங்களுடைய இணைவுகளை பற்றி சொல்லி கொடுத்தீங்க, எந்த இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், எதை சார்ந்த தொழில்களை செய்யலாம்னு சொல்லி கொடுத்தீங்க. இந்த மாதிரி திருமணம் தடை ஏற்பட்ட போது நாங்கள் வந்தபோது திருமண தடையை எப்படி சரி பண்ணி அது வந்து நமக்கு உண்டான களத்திரக்காரங்களை எந்த திசையிலேருந்து வரும்னு கண்டுபிடிச்சி அந்த திசைக்கு உண்டான பரிகாரங்களை செய்ய சொல்லி அந்த வரன்களை பெற செஞ்சிங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்க, அதிசூட்சமாக செஞ்சு கொடுத்தீங்க. இதை ஏன் நீங்கள் யூடியூப்பில் சொல்லி மற்றவங்களை டெவலப் பண்ணக்கூடாதுன்னு கேட்டாங்க. அது அந்தளவுக்கு சொல்லக்கூடாதுங்க, இருந்தாலும் கொஞ்சம் சூட்சமாக வந்து நான் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், அவங்களும் பயன்படுத்தி கொள்ளட்டும். ஏன்னா தெரிஞ்ச விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு பகிர்வது நல்லது தானே. அதனால் அது நிறைய பேர் அதனால் மாற்றம் அடைஞ்சால் அதுக்கு நம்மளும் ஒரு கருவியாக இருந்தோம். இந்த இறைநிலை நமக்கு அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் கொஞ்சம் பெருமைப்படுத்திக்கலாம், பெருமை பண்ணிக்கலாம். அது ஒரு பாக்கியம் நமக்கு, அது ஒரு கொடுப்பனை, பூர்வீகத்தில் நமக்கு கிடைச்ச ஒரு மூதாதைகள் செய்து கொடுத்த ஒரு கொடுப்பனை தான். அதனால் அதிகம் செய்யறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குமா, நான் வருங்காலங்களில் இந்த மாதிரி வீடியோ தொகுப்பாக நான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால தான் இந்த வீடியோ பதிவை நான் கொடுக்குறேன். அதனால் இந்த மாதிரி சூட்சும விஷயத்துக்குள்ளெலாம் வந்துடணும். நாங்களும் வந்து டெய்லியே வந்து காலையில் ராசி பலன் சொல்கிறேன், மற்ற விஷயங்கள் இதெல்லாம் பொதுவான பலன், பொது பலன்கள். ஆனால் ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து ஜோதிடத்தில் கொண்டு வந்து பார்க்க வேண்டும். குறைஞ்சது என்கிட்ட வர கிளைண்ட்டுங்க எனக்கு டைரெக்டாக என்கிட்ட ஒரு மணி நேரம் அவங்க ட்ராவல் பண்ணணும்.
அவங்களோட ஜாதகத்தை பார்த்து அவங்களும் என் கூட இருந்து நானும் அவங்களோட ஒரு மணி நேரம் ஒரு கிளைண்ட் என்கிட்ட ட்ராவல் பண்ணால் தான் அவங்களுக்கு உண்டான ரெமிடிஸை என்னால் கொடுக்க முடியும். அதனால் அற்புதமான ரெமெடிகள் நான் கொடுப்பேன். அதனால் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இப்போ நான் சொன்ன அத்தனை குறைபாடுகள் உள்ளவர்களும் இருக்காங்க. அதெல்லாம் மறந்துட்டு மற்ற விஷயங்களை முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த குறைபாடு உள்ள விஷயங்களை நம்ம சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. அதுக்குண்டான ஸ்தலங்கள், கோயில் ஸ்தலங்கள்லாம் தமிழகத்தில் தான் அதிகம். உலகத்திலேயே வேர்ல்டுலேயே இந்த தமிழகத்தில் மட்டும்தான் அப்பேற்பட்ட கோயில் ஸ்தலங்கள்லாம் சித்தர்கள் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த மகான்கள் யோகிகள் கொடுத்த கோயில்கள் மூலியமாக நாம் நம்மளை சரிப்படுத்தி கொண்டு நம்ம வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம் என்று கூறிக்கொண்டு எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் வாட்ச் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.